என்னடி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல? அத்தை என்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல. இந்த நடிக்கிற வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோ, என்கிட்ட வச்சுக்காத. நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொன்னனா சொல்லலையா? சொந்தக்காரங்க வராங்க, கல்யாணம் கேட்கலையா, கல்யாணத்துக்கு வரலன்னு உன்னை பார்க்க வராங்கன்னு. அதுக்கு தானே நகையெல்லாம் கொடுத்து அழகா ரெடியாகி வர சொன்னேன். எதுக்கு நீ தேவையில்லாம எல்லா நகையும் உங்க அக்கா கிட்ட கொடுத்த? அது வந்தத அது முன்னாடியே சொல்லியிருந்தா நான் உங்ககிட்ட வேற மாதிரி ஏதாவது சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணியிருப்பேன். என்ன வேணும்னே அவங்க முன்னாடி அவமானப்பட வச்சிட்டல. முத நாள் உங்க வீட்டு ஆளுக்கு முன்னாடி அவமானப்படுத்தினேன், இப்ப நம்ம சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்துற. ஒன்று புரியல, இந்த சந்தர்ப்பம்லாம் உனக்குனே அமையுதா இல்ல வர சந்தர்ப்பத்தை நீ உனக்காக அமைச்சுக்கிறியா? நடிக்காதடி, ஏதோ பேச்சே வராத மாதிரி பயந்து நடுங்குறவ மாதிரி மரியாதையா நடந்துக்கிற மருமக மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்க. இதெல்லாம் இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன். நீ எப்பேற்பட்டவன்னு எனக்கு தான் தெரியும். உன்னோட உண்மையான சுயரூபம் என்னை தவிர யாருக்கும் தெரியாது. சரி மீனா, இவ தான் என் மேல இருக்கிற கட்டுப்புலையும் என்னை அவமானப்படுத்தணும்னு பண்ணா. நீ இந்த வீட்டோட மூத்த மருமக தானே? இந்த வீட்டுக்கு வந்து 2 வருஷம் ஆக போகுது. இந்த வீட்டில் எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு கூடவா தெரியாது? உனக்கு நகை தேவைன்னா என்கிட்ட கேட்டிருக்கணும். நான் தான் உனக்கு ஏற்கனவே நகை வாங்கி கொடுத்துருக்கேன்ல, அதை போட வேண்டியதானே? எதுக்கு இவளோட நகையை வாங்கி போட்டு நீயும் என்னை சேர்த்து அவமானப்படுத்திட்ட?
இல்லை அத்தை, நகை செட்டு ரொம்ப அழகா இருந்தது, போட்டு பார்க்கலாம்னு நினச்சேன். திரும்பி கொடுத்துடணுன்னு தான் நினச்சேன். அதுக்குள்ளே காஃபி கொட்டிட்டா. அவள் ட்ரெஸ் மாற்ற போறேன்னா நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு சொன்னாங்கன்னு அவசரமாக ஹாலுக்கு வந்துட்டேன். ஏன் பின்னாடியே அவளும் வந்துட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் எதையும் வேணும்னு பண்ணல அத்தை. நான் அப்பவே இந்த நகையெல்லாம் வேண்டாம், அத்தை உனக்காக கொடுத்துருக்காங்க, நீ போட்டுக்கோன்னு சொன்னேன். அவளும் நான் அழகா இருக்குன்னு சொன்னேன்னா என் மேல இருக்கிற பாசத்துல கொடுத்துட்டா. நானுமே போட்டு பார்த்துட்டு அவளுக்கு திருப்பி போட்டு விடணும்னு தான் நினைச்சோம் அத்தை. உங்களை அவமானப்படுத்தணும்னு நாங்கள் ரெண்டு பேருமே நினைக்கல. அது காஃபி கொட்டினதுனால.
சரி சுப்லட்சுமி விடு, மருமகுமார் ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, விடு விடு.
அது எப்படிங்க நான் புது மருமகளுக்கு கொடுத்தது எப்படி மூத்த மருமக எடுத்து போடுவா? அப்படிதான் நிறைய நகை இருக்குல்ல, அவளோட போட்டு வர வேண்டியதானே? இப்ப வீட்டுக்கு வந்தவங்களாம் என்ன நினைச்சிருப்பாங்க? இந்த சுப்புலட்சுமி ஒன்னும் இல்லை உங்க வீட்டுல இருந்து பொண்ணு கொண்டு வந்துட்டான்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணை பிடிக்கலன்னு அவளுக்கு எதுவுமே வாங்கி போடலன்னு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொருத்தருக்கா ஃபோன் பண்ணி அது அப்படி இல்லைன்னு நான் விளக்கம் கொடுத்துக்கிட்டா இருக்க முடியும்?
அம்மா விடுங்கம்மா, இவங்க ரெண்டு பேரும் வேணும்னு பண்ணல, ஏதோ நடந்து போச்சு. இந்த நகையும் பணத்தையும் வச்சு மாமா மதிப்பிட போறாங்க. நம்ம சொத்து மதிப்பு என்ன, நம்ம எவ்வளவு பெரிய ஆளுன்னு எல்லாருக்கும் தெரியுமா, விடுங்க.
ஆமாடா, இவங்க 2 பேரால அவமானப்பட்டது நான் தானே. உனக்கு உங்க அப்பாவுக்கும் இதெல்லாம் எங்க புரிய போகுது? எனக்கு என்னவோ இவங்க 2 பேருக்கும் இது தெரியாம நடந்த மாதிரி இல்ல. நான் இவங்க வீட்டையும் இவங்களையும் திட்டுனல்ல, அதான் என்னை திட்டம் போட்டு அக்காவும் தங்கச்சியும் பழி வாங்கிட்டாளுக. என் மகன் கிருஷ்ணனுக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும்னு நினைச்சேன் தெரியுமா? ஆனா இவளை கட்டிக்கிட்டா. சரி, எப்படி இருந்தாலும் இவ தான் நம்ம சின்ன மருமக, நமக்கு ஏத்த மாதிரி இவளை மாத்தணும்னு நினைச்சேன். அதுவும் நடக்காம போயிடுச்சு.
சுப்லட்சுமி விடு, நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடுச்சு, பழச பத்தி பேசாத.
இல்லைங்க, நடந்து முடிஞ்சிடுச்சு, ஒத்துக்கிறேன். அதை நான் என்னால மாத்த முடியாதுங்கிறதுனால தானே இவங்க இப்படி திமிர் பிடிச்ச அலையறாளுக.
அம்மா என்னம்மா பண்ணணுங்கிறீங்க? இப்ப நடந்த எதையாவது மாத்த முடியுமா? விடுங்கம்மா.
ஏண்டா இவ கல்யாணம் நடந்து வீட்டுக்குள்ள வந்து இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள அக்காவும் தங்கச்சி சேர்ந்து நல்ல ஒரு சூதுவாதமா சேர்ந்து எனக்கு என்னென்னமோ டென்ஷன் ஆக்கி சண்டை போட வச்சு எல்லாம் முன்னாடி அவமானப்பட வைக்காங்க. கொஞ்சமாவது ரெண்டு பேருக்கும் மட்டும் மரியாதையும் தெரியுதா? இந்த ஆதி வர்றதுக்கு முன்னாடி மீனா அடக்க உடக்கமா நல்ல பிள்ளையா இருந்தா, இப்ப இவ வந்ததுக்கு அப்புறம் அவளுக்கும் அப்படிதான் என்னை பார்த்தா இலக்காரமா இருக்கு. என்னங்க, எத்தனை பேரு நம்ம கிருஷ்ணாவை சொந்தத்துக்குள்ளேயே மாப்பிள்ளை கேட்டாங்க, நம்ம யார் வீட்டுக்கு கொடுக்கல. இப்ப இவளை பார்க்க வந்ததே நம்ம பிள்ளைய விட இவ அழகா இருக்காளா, நம்ம பிள்ளைய விட எதுல வசதியா இருக்கா, எதுல குறை நொன்னாட்ட சொல்லலாம் தானே வந்திருக்காங்க. அவங்க முன்னாடி இப்படி இருந்து என் மானத்தை வாங்கிட்டாளுங்க. நான் இவ மேல கொஞ்சம் கோவமா இருந்தாலும் நம்ம மருமகன பாசத்துல தானே இருந்தேன். எல்லாம் முன்னாடி இவ நல்லா இருக்கணும், நல்ல சேலை கட்டணும், நல்ல நகை போடணும், கிருஷ்ணா முன்னாடியா கெத்தா இருக்கணும், சுப்புலட்சுமி மருமகன ஒரு பேர் இருக்கு, அந்த பேரை காப்பாத்தணும் தானே எதிர்பார்த்தேன். இவட்ட இருந்து வேற என்ன எதிர்பார்த்தேன்? நான் எல்லாத்தையும் மறந்து இவளை ஏத்துக்கிட்டோம்ல, அதான் அவளுக்கு அவ்வளவு தைரியம் வந்துருச்சு. 20-25 வயசு கூட ஆகல இவளுக்கு இவ்வளவு இருந்தா 50-60 வயசுல எனக்கு எவ்வளவு இருக்கும். உன்னை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்டி.
என்னம்மா எப்பவுமே இந்த வீட்டுல ஆளுங்களை எல்லாம் ஒவ்வொரு மூலையில போய் தேட வேண்டியிருக்கும். இன்னைக்கு என்ன எல்லாரும் ஹால்ல அசம்பிள் ஆயிருக்கீங்க? என்னாச்சு, முகமே சரியில்லை? என்னாச்சு ஆதி, ஏண்டி அழற?
ஒன்னும் இல்ல.
கேக்குறேன்ல, என்னாச்சு?
என்னை யாரோ கடத்திட்டு போனாங்கல்ல, அப்ப என்னை அப்படியே விட்டுருக்கலாம்ல. என்னை எதுக்கு காப்பாத்துனீங்க? எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க?
ஏய், ஏன் அழறேன்னு கேட்டா சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம எதுக்கு பேசிட்டு இருக்க?
இல்லைங்க, என்னை கல்யாணம் பண்ண போய் தான் உங்களுக்கு எல்லா பிரச்சனையும். என்னால நல்ல மருமகளா இருக்க முடியல. எப்பவுமே என்னால பிரச்சனை தான், என்னால உங்களுக்கு அவமானம் தான்.
யார் சொன்னா அப்படி?
அத்தை நகை கொடுத்து போட்டுக்க சொன்னாங்க, வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்கன்னு சொன்னாங்க. நான் ரெடியாகி வந்தேன். அக்கா நகை அழகா இருக்குன்னு சொன்னா, சரின்னு அக்கா கழுத்துல போட்டுக்கோன்னு சொன்னேன். அந்த டைம் பார்த்து செல்வி அக்கா டீ கொண்டு வந்தாங்க. என் சாரியில் டீ எல்லாம் கொட்டிடுச்சு. வேற சாரி மாத்திட்டு வர்றதுக்குள்ள அக்கா அங்கே இல்லை. சரி கீழே வந்துட்டாங்க போலன்னு நான் பின்னாடியே வந்துட்டேன். நகையெல்லாம் அக்கா கழுத்துல தான் இருந்தது. அதனால தான் அத்தை என்னென்ன ஊத்திட்டுறாங்க.
என்னம்மா இதெல்லாம்?
என்னன்னு என்கிட்ட கேட்டா உன் பொண்டாட்டி கிட்ட கேளு.
மா, என்னம்மா டெய்லி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கீங்க?
இதோ பார் கிருஷ்ணா, நான் எந்த ஒரு பிரச்சனையும் உருவாக்கல. உருவாக்குனது அவ. நான் சால்வ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
நீங்க பண்றதெல்லாம் பார்த்தா சால்வ் பண்ண மாதிரி எனக்கு தெரியலம்மா. ஏதாவது ஒரு காரணம் வச்சு அவளை ஹர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க.
எனக்கு என்ன அவளை ஹர்ட் பண்ணணும்னு ஆசையாடா? கல்யாணம் நடந்த உடனே பொண்டாட்டிக்கு சப்போர்ட்டா பேச ஆரம்பிச்சிட்டல.
அம்மா, 2 நாளைக்கு முந்தி தான் உங்ககிட்ட சொல்லிட்டு போனேன், அவ என்னோட பொண்டாட்டி, கொஞ்சம் மட்டும் மரியாதையா நடத்துங்கன்னு. ஆனா நீங்க மறுபடியும் அதே மாதிரி நடந்தா என்னம்மா அர்த்தம்?
இப்ப என்னடா பண்ணணுங்கிற?
கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்றேம்மா.
அப்ப அவ மேல தப்பே இல்லை, எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன், அவ்வளவுதானே? சரிப்பா, எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன், என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, போதுமா? இல்ல வேற யார்கிட்டயும் ஸ்பெஷலா மன்னிப்பு கேட்டு அவங்க கால்லெல்லாம் போய் விழ வேண்டியிருக்கா?
அம்மா, உங்க 2 பேர் மேலையும் தப்பு இருக்குமா?
ஆனா ஒண்ணு மட்டும் புரியுதுடா, கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எல்லா பிள்ளைங்களும் அம்மா அம்மா அம்மான்னு சொல்ல வேண்டியது, எங்க முந்தானியை பிடிச்சிட்டே சுத்த வேண்டியது. நாங்களும் கனவுலகத்துல மிதந்துகிட்டு இருப்போம், நம்ம பிள்ளைங்க நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு. ஆனா கல்யாணம் நடந்த உடனே பொண்டாட்டி முந்தானியை பிடிக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
இப்ப என்னம்மா, நான் நீங்க சொன்ன பொண்ணை கட்டிக்கல, எனக்கு பிடிச்ச பொண்ணை கட்டிக்கிட்டேன், அதான் உங்களுக்கு பிரச்சனை, அப்படிதானே?
டேய், தெரியாம கேக்குறேன், இவ உனக்கு எதுவும் பிளாக் மேஜிக் பண்ணி உன்னை எதுவும் வசியம் பண்ணிட்டாலோ?
ஐயோ அம்மா, அம்மா, அண்ணி எப்படி இந்த வீட்டுக்கு மருமகளோ அதே மாதிரி தானம்மா இவள மருமக. இவளை மட்டும் ஏமா அப்படி டார்ச்சர் பண்றீங்க?
இங்க பாருங்க, உங்க அம்மா உங்க பொண்டாட்டியை மட்டும் டார்ச்சர் பண்ணல, என்னையும் அப்படிதான் பண்றாங்க. நகையை கொஞ்ச நேரம் போட்டிருந்தேன். இப்ப என்ன, நான் அவளோட அக்கா தானே, உங்க அண்ணன் பொண்டாட்டி தானே, நான் போட்டிருந்தா இப்ப என்னவா?
ஆமாம்மா, நீங்க கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டீங்க. இப்ப என் பொண்டாட்டி போட்டா என்னம்மா செய்யுது? அவளுக்கு இந்த நகையெல்லாம் போடுறதுக்கு தகுதி இல்லையாம்மா?
டேய், நான் அப்படி ஏதாவது சொன்னனா? உன் பொண்டாட்டி இந்த போடுறதுக்கு தகுதி இல்லை, உன் பொண்டாட்டி ஏன் போட்டா நான் கேட்டனா?
ஆமாங்க அத்தை, நீங்க சொன்னீங்கல்ல, இந்த நகைலாம் நான் கிருஷ்ணா முண்டாட்டி கெத்தா போட்டு வரணும்னு கொடுத்தேன், நீ ஏன் போட்டு வந்தேன்னு. ஆமா அத்தை, உங்களுக்கு எப்பவுமே உங்க ரெண்டாவது புள்ளதான் வசதி, ஏன் புருஷன் இல்லை.
ஏ இரு இரு இரு, போற போக்குல என்ன நீ ஒன்று புதுசா ஆரம்பிச்சு வச்சுட்டு போற? நான் எப்ப சொன்னேன் எனக்கு கிருஷ்ணா தான் முக்கியம், மூத்த ராம் முக்கியம் இல்லைன்னு?
நீங்க சொல்லல அத்தை, ஆனா ஒவ்வொரு திருப்பியும் நடந்துக்கிறீங்க. கிருஷ்ணாவை சொல்லும்போது மட்டும் ஏன் புள்ள கிருஷ்ணா, ஏன் புள்ள கிருஷ்ணாங்கிறீங்க. ஆனா என் புருஷனை பத்தி என்னைக்காவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்களா?
டேய் என்னடா உன் பொண்டாட்டி பேசிக்கிட்டே இருக்கா, நீ கேட்டுக்கிட்டே இருக்க?
இல்லம்மா, எனக்கும் இப்பதான் சந்தேகம் வருது. நீங்க கிருஷ்ணாவுக்கு ஆதிய கல்யாணம் பண்ணி வச்சோன்னே தகுதி இல்லை, அப்படி பொண்ணை எதிர்பார்த்தேன், இப்படி பொண்ணை எதிர்பார்த்தேன்னு சொன்னீங்க. ஆனா என் கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி என் ராமோட பொண்டாட்டி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு நீங்க சொன்னதே இல்லை. ஏம்மா?
டேய், அவ உன்னை என்னை பிரிக்கிறதுக்காக பேசுறாடா, இது கூட புரியாம நீ அவளுக்கு ஏந்துக்கிட்டு பேசுற?
இல்லம்மா, அவ தெரிஞ்சோ தெரியாமலோ சரியா தான் பேசுறா. எனக்கும் மீனாவுக்கும் கல்யாணம் நடந்தப்ப தாத்தா பேசி முடிச்சப்ப உங்களுக்கு அவ்வளவெல்லாம் கஷ்டமா இல்லை. ஏன்னா என் தகுதி அவ்வளவுதான். என் தகுதிக்கு மீனாவும் மீனா குடும்பமும் உங்களுக்கு சரியா தெரிஞ்சாங்க. ஆனா கிருஷ்ணா தகுதிக்கு ஆதி சரியில்லைன்னு நினைக்கிறீங்க. சொல்ல போனா மீனா விட ஆதி டேலண்டான பொண்ணுதான். இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கலன்னா அப்ப என்னமா அர்த்தம்? என்னை விட தம்பி உங்களுக்கு வசத்தின்னு அர்த்தம். எனக்கு பொண்ணு தேடும்போது ஏன் ராம் ஏன் ராம் என் மருமக இப்படி இருக்கணும் அப்படிலாம் நீங்க சொல்லவே இல்லை. ஆனா கிருஷ்ணாவுக்கு பொண்ணு கேட்டு வரவங்க எல்லார்கிட்டையும் ச்சே இவ ஒரு பொண்ணா, என் கிருஷ்ணாக்கு எப்படிப்பட்ட பொண்ணு பார்க்கணும்னு இருக்கேன், இது எனக்கு தெரியவே நிறைய தடவை சொல்லியிருக்கீங்கம்மா.
டேய் என்னடா என்னென்னவோ பேசுற? நான் அப்படிலாம் நினைக்கலடா. உனக்கு மீனாவை பேசி முடிச்சப்போ எனக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஆனா மீனா நல்ல பொண்ணா இருந்தாடா, அதனால நான் ஒன்றும் சொல்லலை.
வேணாம்மா, வேணாம், விடுங்க. எனக்கே இன்னைக்கு தான் நல்லா புரியுது. உங்களோட பார்வையிலையும் நான் ரொம்ப கீழ்த்தரமானவனா, தகுதி இல்லாதவனா தான் இருந்திருக்கேன். அதனால தான் எனக்கு மீனாவை பேசும்போது கூட உங்களுக்கு ஓகேன்னு தோணியிருக்கு. ஆனா கிருஷ்ணாவுக்கு ஆதி ஓகே இல்லைன்னு தோணியிருக்கு. சரியாமா?
இதை தாங்க நானும் சொல்றேன். வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒத்த ரூபா செலவு கேட்கனாலும் உங்க அம்மா கிட்ட எவ்வளவு சொல்ல வேண்டியிருக்கு தெரியுமா? எவ்வளவு கேள்வி கேட்டு அதுக்கப்புறம் கொடுக்காங்க தெரியுமா?
சுப்புலட்சுமி, என்ன நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அது என் கண்ணு முன்னாடி நடத்திக்கிட்டு இருக்கு. இது இதோட விடு. இது எங்க போய் முடியுமோன்னு எனக்கு பயமா இருக்கு. பிள்ளைங்க மனசுல விஷத்தை விதைச்சிடாத.
டேய் ராமு, அவங்க குடும்பத்துல இருந்தவங்க என்ன பேச்சு பேசினாங்கடா. அந்த பொண்ணு என்னெல்லாம் பேசிச்சு, அதனால திருப்பி பேசிட்டு இருக்கேன்டா. அதுக்காக உன் மேல பாசம் இல்லைன்னு அர்த்தமாடா?
வேணாம் அத்தை, நீங்க குரலெல்லாம் மாத்தி ரொம்ப இவர் ஏதோ தப்பு பண்ண மாதிரி இவரை கில்ட்டியா ஃபீல் பண்ண வைக்காதீங்க. இவர் இன்னைக்கு தான் சரியா பேசுறாரு. உங்களுக்கு எப்பவும் உங்க சின்ன பிள்ளை தான் ஒசத்தி.
என்னம்மா, உன் மாமியாருக்கு சொன்ன மாதிரி உங்க ரெண்டு பேருக்கும் தனித்தனியா சொல்லணுமா? பிரச்சனையை விடுங்க, பேசி பேசி பெருசாக்காதீங்க. இதோ பாருங்க, இங்க ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு திறமை இருக்கு. நான் எப்படி கம்பெனிக்கு முக்கியமோ அந்த மாதிரி எங்க அண்ணன் ரொம்பவே முக்கியம். யாரும் எங்க மேலேயும் கிடையாது, யாரும் எங்க கீழேயும் கிடையாது. இதனால எங்க அண்ணன் மனசுல போயிட்டு தப்பான எண்ணத்தை விதைக்காதீங்க. சரிண்ணா, இன்னைக்கு வந்தவங்க அவங்க பேசுறாங்க, உனக்கு தெரியாதா? நம்ம கம்பெனில என்னதான் நம்ம தாத்தா அப்பா உழைச்சிருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் எல்லா முடிவெடுக்கும் போதும் நாங்க உங்ககிட்ட கேட்டுட்டு தானே முடிவெடுக்கிறோம். உன்கிட்ட சொல்லாம கேட்காம ஏதாவது முடிவு எடுக்கிறேனா? எடுத்திருந்தா சொல்லு, ஒரு சின்ன விஷயத்த சொல்லு. நீ என்கிட்ட கேட்கல கிருஷ்ணா அப்படின்னு சொல்லு, நான் ஒத்துக்கிறேன். எப்பவுமே மூத்தவன் அண்ணங்கிற மரியாதையை உனக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. உன் திறமை உனக்கு தெரியாம இருக்கலாம், எங்க எல்லாருக்கும் தெரியும். உன்னை நீயே தாழ்த்திக்காதண்ணா. சரி முசக்குட்டி, கண்ணத்தோட விடு, இது ஒரு விஷயமா?
இல்லைங்க, நான் தெரிஞ்சோ தெரியாமலோ எது பண்ணாலும் என்னை கார்னர் பண்றாங்க. நான் என்ன பண்ணாலும் அவங்கள மதிக்கலைன்னு சொல்றாங்க. நான் வேணும்னு எதையுமே பண்ணலைங்க. முடிஞ்சளவு நான் ஸ்மூத்தா அட்ஜஸ்ட் பண்ணி போடணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அப்படி ஆயிடுது.
சரிடி, விடு விடு. இதோ பாருங்கம்மா, என் பொண்டாட்டி அவளுக்கு பிடிச்சா நகை போட்டுப்பா, அவளுக்கு பிடிக்கலன்னா வேணாம்மா, விட்டுருங்க. நகை போட்டாதான் தெரியணுங்கிற மைண்ட் செட்டை பொண்ணுங்க மாத்துங்க. நீங்க நகை போட்டாலும் போடாட்டாலும் கான்பிடென்ட்டா இருங்க. மத்தவங்க கண்ணை பார்த்து பேசுங்க. நகை போட்டு தான் நம்மளை மதிக்கணும்னா அவங்க நம்மளை மதிக்கவே வேண்டாம். அந்த மாதிரி நினைக்கிறவங்களோட எண்ணம் தான் ரொம்பவே கீழ்த்தரமானது. அதை நம்ம ப்ரமோட் பண்ணக்கூடாதுமா. சரி முசுக்குட்டி, டயர்டா இருக்கு, ஒரு காஃபி கிடைக்குமா? இல்ல இப்படியே அழுதுட்டு நிக்க போறியா?
சாரிங்க, நீங்க ரெஃப்ரெஷ் ஆகுங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
அதுதான் என் முசுக்குட்டி. ஓகே, நான் போறேன், நீ எடுத்துட்டு வா.
என்ன இப்ப சந்தோஷமா?
இவங்க திருந்த மாட்டாங்கப்பா.
அத்தை, என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. என்னாலதான் இன்னைக்கு எல்லாம் முன்னாடியும் நீங்க அவமானப்பட்டீங்க. எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நான் உங்க மனசு ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க அத்தை. ஆனா சத்தியமா வேணும்னு பண்ணல அத்தை. ப்ளீஸ் அத்தை, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க அத்தை. இதுக்கப்புறம் கண்டிப்பா அப்படி நடந்துக்க மாட்டேன். என்ன என்ன முட்டாள் நினைச்சியா? இன்னொரு தடவை இதே மாதிரி நீ நடக்கிறதுக்கு நான் வாயை பழந்துட்டு உட்காந்துருப்பேன்னு. நான் அவ்வளவு சொல்லியும் வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க முன்னாடி அவமானப்படுத்திட்டல. இதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்டி.
என்னம்மா உங்க அத்தை போயிட்டாளா?
மாமா, நீங்களாவது நம்புங்க மாமா, நான் வேணும்னு எதையும் பண்ணல மாமா. எப்பவுமே யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு ரொம்பவே கவனமா இருப்பேன். ஆனா என்னன்னு தெரியல, ஆரம்பத்துலேருந்தே அத்தைக்கு என்ன பிடிக்கவே இல்லை. நான் பண்றதும் அப்படியே அமைஞ்சு போயிடுது. எனக்கு தெரிஞ்சு நான் எந்த தப்பு பண்ணல மாமா. இதுக்கப்புறம் என்ன பண்ணி அத்தையை சமாதானப்படுத்த போறேன்னு எனக்கு தெரியவே இல்லை மாமா. ஆரம்பத்துல இந்த வீட்டுல மருமகளா இருக்க எனக்கு தகுதி இருக்கான்னு அவ்வளவு யோசிச்சேன். ஆனா உங்க புள்ள என் மேல உண்மையான பாசத்தை காட்டவும் அவரோட அன்பை நம்பி இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். ஆனா எனக்கு பயமா இருக்கு மாமா. இவ்வளவு பெரிய குடும்பத்துல என்னால மருமகளா, அத்தை விரும்புற மாதிரி மருமகளா வாழ முடியுமான்னு தெரியல மாமா.
இங்க பாருமா, எல்லாருக்கும் கல்யாணம் நடந்தோடனே இப்படித்தான் தோணும். புதுசா ஒரு வீட்டுல கொண்டு போய் விட்டோன்னே கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். உனக்கு மட்டும் இல்லம்மா, எல்லா பொண்ணுங்களுக்கும் அப்படித்தான். எல்லா பொண்ணுங்களையும் விடு, உன் மாமியார் சுப்புலட்சுமி இன்னைக்கு இப்படி பேசுறாளே, அவ என்ன கல்யாணம் பண்ணி வரும்போது எப்படி இருந்தா தெரியுமா? எங்க அம்மாவுக்கு அவ்வளவு கோவம் வரும். ஆனா எங்க அம்மா ஒரு விஷயத்துல உறுதியா இருந்தாங்க, மத்தவங்களுக்காக தான் மருமகளை காயப்படுத்தக்கூடாதுன்னு. ஆனா எங்க அம்மா கிட்ட ஒரு நல்ல குணம் இருந்தது. எவ்வளவு கோவம் இருந்தாலும் வார்த்தையை செலவழிக்கும் போது ரொம்பவே கவனமா இருப்பாங்க. என் பொண்டாட்டி சுப்புலட்சுமி கல்யாணம் நடந்து வந்த புதுசுல நிறைய தப்பு பண்ணுவா. தப்புன்னு சொல்றதை விட இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க மாட்டா. ஆனா எங்க அம்மா ரொம்பவே பொறுமையா ஆனா அழுத்தம் திருத்தமா அவளை திருத்துனாங்க. ஆனா ஆரம்பத்துல நிறைய சொதப்பல், அவளத்தையும் எங்க அம்மா பொறுமையா அவளுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எனக்கு இன்னைக்கு அவ பேசுறப்ப அப்படியே எங்க அம்மா பேசின மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள்ல எங்க அம்மாவுக்கே உன் மாமியார் சுப்புலட்சுமி பாடம் எடுக்கிற அளவுக்கு முன்னேறிட்டா. கவலைப்படாத, நீயும் கூடிய சீக்கிரம் இந்த வீட்டுக்கு ஏத்த மருமகளா மாறிடுவ. நீ இதுக்கு எப்படி பயந்தா? உன் புருஷன் எனக்கு கல்யாணம் நடந்து வர என் பொண்டாட்டி என்னோட கூட சேர்ந்து ஆபீஸையும் நல்லா பாத்துப்பான்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். நீ ஆபீஸ வந்து எப்படி சமாளிக்க போற? முதல்ல வீட்டை பழகு, அதுக்கப்புறம் ஆபீஸையும் பழகு, புரியுதா?
இல்ல மாமா, அதெல்லாம் வேண்டாம். வீட்லயே என்னால சரியான மருமகளை நடந்துக்க முடியல.
நீ பயப்படாதம்மா. நீ உன் மாமியாரை பத்தன பயப்படுற. உண்மையா சொல்லனா உன் மாமியார் ரொம்பவே நல்லவ. ஆனா அவட்ட இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம், யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவா. இப்ப அவ ஃப்ரெண்டு சொன்னாலும் நம்புவா, ரிலேட்டிவ் சொன்னாலும் நம்புவா. ஒவ்வொருத்தவங்களும் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்கிறதுல ரொம்ப கவனமா இருப்பா. அவளுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுவா. அவளோட மருமக நீங்க ரெண்டு பேரும், அப்ப உங்ககிட்டயும் அவ எதிர்பார்ப்பா தானே?
உண்மையை சொல்லனா நான் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் அவளுக்கு ரெண்டு பிள்ளைங்கள கிருஷ்ணா மேலதான் அவ்வளவு பாசம். ஏன்னா மூத்தவன் சின்ன பிள்ளையில நல்லா படிச்சான். அவனுக்கு எவ்வளவு விருப்பமோ அந்த அளவுக்கு படிச்சான். ஆபீஸ்க்கு கூப்பிடும்போது நான் படிச்சு முடிச்சுட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டான். ஆனா கிருஷ்ணாவை கூப்பிடும்போது உடனே அவன் ஸ்டடிஸ் முடிஞ்ச உடனே மறுநாளே கம்பெனிக்கு வர ஆரம்பிச்சான். இன்னைக்கு வரைக்கும் சனி ஞாயிறு கூட அவன் வீட்டுல இருந்தது இல்லம்மா. எப்பவும் ஆபீஸ்ல தான் இருப்பான். அவனை பார்த்து பார்த்து அவளுக்கு கவலை ஆயிடுச்சு. நம்ம புள்ள வாழ்க்கைய வாழாம பணம் பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடியே போறானேன்னு அதை நினைச்சு நினைச்சு கவலைப்பட ஆரம்பிச்சா. அவனுக்கு வரப்போற பொண்டாட்டி அவனை தங்கமா தாங்கணும், அவன் கூட நல்லா வாழணும், அவனை மாத்தியணும்னு நினைச்சா. அவன் பொண்டாட்டியும் பணம் பணம்னு இருந்துடக்கூடாதுன்னு ரொம்பவே கவலைப்பட்டா. ஆனா நீ கல்யாணம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் என்ன கேட்டா உன்னையும் அவளுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். என்ன கிருஷ்ணா கேத்த மாதிரி உன்னையும் மாத்தணும்னு நினைக்கிறா, அவ்வளவுதான். உன்னை நினைச்சு அவளும் பெருமைப்படுவாமா. கவலைப்படாத, கொஞ்ச நாள் போகட்டும். அவ கிருஷ்ணா பொண்டாட்டியா உன்கிட்ட நிறைய எதிர்பார்க்கறா, உன்னை மாத்தணும்னு நினைக்கிறா. அவ புள்ள மேல இருக்கிற பாசம் தாமா இது எல்லாத்துக்கும் காரணம். உன்னோட வருத்தம் எனக்கு நல்லாவே புரியுதுமா. கூடிய சீக்கிரம் சரியாயிடும், என்ன நம்பு. சரிம்மா. அவ உன் மேல கோவத்துல இருக்கிறதுனால ஏதேதோ பேசிட்டா. உன் மேல எந்த தப்பு இல்லைன்னு எங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி அவ கோவம் போனதுக்கு அப்புறம் அவளுக்கும் புரியும். சொந்தக்காரங்கெல்லாம் கொஞ்சம் நிறையவே பேசிட்டாங்க, அதான் அவ டிஸ்டர்ப் ஆயிட்டா. மத்தபடி ஓகே தான். நீ போயிட்டு அவனுக்கு காஃபி போட்டு கொடு, சரியா? உங்க அத்தை தன்னால மாறிடுவா, கவலைப்படாம இரு. இதுக்கே மூலையில உட்காந்துட்டேன்னா அப்புறம் எப்படி உன் மாமியாரை சமாளிக்க போற? தைரியமா இருமா. லைஃப ஒரு கேம் மாதிரி எடுத்துக்க. உன் கையில லைஃப் இருக்கு, டைம் இருக்கு. நீ எப்படி அதை விளையாடுறங்கிறது தான் இருக்கு. அழுதுகிட்டே உட்கார போறியா, இல்லனா ஓகே சூப்பர் இவ்வளவுதான் விஷயமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழ போறியா? சொல்லு. நீ யாரு? கிருஷ்ணா பொண்டாட்டி. கிருஷ்ணா எவ்வளவு போல்டா இருக்கான் பாத்தியா? எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பேட்டை வச்சு பால் அடிக்கிற மாதிரி அடிச்சு தூள் கிளப்பிடுவான். அவன் பொண்டாட்டி நீ எப்படி கெத்தா தைரியமா இருக்கணும். Brave girl. உன்னை பத்தி எங்க எல்லாருக்கும் தெரியும். கூடிய சீக்கிரம் உன் மாமியாரும் புரிஞ்சுப்பா, சரியா? அவ புரிஞ்சுக்கிற வரைக்கும் நீ உம்முன்னு இருக்க போறியா? இப்ப எப்படி இருக்கு முகம்? இதே மாதிரி இருக்கணும், சரியாமா?
சரிங்க மாமா.
சரி, நான் ரூமுக்கு போகட்டுமா? இதுக்கப்புறம் அழுதுட்டு இருக்க மாட்டியே?
இல்லை மாமா. அக்கா, உனக்கு டீ வேணுமாக்கா?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
அக்கா, நீ எதுக்கு அலற? என்ன திட்டாங்கன்னு அலறியா? பரவாயில்லக்கா, நான் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆயிட்டேன், அதுலேருந்து வெளியே வந்துட்டேன். நீ அழாத. அக்கா, எதுக்கு கோவப்படுற? சரி விடு, நடந்ததெல்லாம் விட்டுறலாம். யாரும் எதை பற்றியும் பேச வேண்டாம், ஓகேவா?
அது எப்படி பேசாம இருக்க முடியும்?
என்னாச்சுக்கா?
இல்ல ஆதி, எனக்கு ஒரு விஷயம் இப்பதான் புரியுது. சரி, நீயும் நானும் கூட பிறந்த அக்கா தங்கச்சி, இந்த வீட்டுக்கு வாழ வந்த ரெண்டு மருமகளுங்க. அத்தை கொடுத்த நகைய கொஞ்ச நேரம் நான் போட்டிருந்தா என்ன நடந்துட போகுது? எதுக்கு இப்படி கொஞ்சம் கூட நாகரிகம் இல்லாம இங்கிதம் இல்லாம என்ன திட்டணும் சொல்லு? நான் என்ன அந்த நகைகளை உன்ட்டேந்து புடுங்கியா போட்டுக்கிட்டேன்? ஆசையா இருக்குன்னு கொஞ்ச நேரம் போட்டு பார்த்தேன். இது என்ன அவ்வளோ பெரிய தப்பா? அவங்களுக்கு நடந்தது அவமானம் அவமானம்னு சொல்றாங்க. ஆனா இவங்க இப்ப பண்ணது, அதுவும் எனக்கு பண்ணதுக்கு பேரு என்ன ஆதி?
அக்கா.
இல்லடா, நீ இந்த வீட்டுக்கு வரும்போது நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா? நம்ம பிறந்ததுலேருந்து ஒன்னா இருக்கோம். நம்ம கூட பிறந்த தங்கச்சி நம்ம கொழுந்த பொண்டாட்டிய வரப்போறா. இதுக்கப்புறம் சந்தோஷமா இருக்கலாம்னு நினைச்சேன். நம்ம பிள்ளைங்களுக்கு சித்தியும் நீதான், சித்தப்பா ஒய்ஃபும் நீதான். கடைசி வரை நம்ம சாகிற வரைக்கும் ஒன்னாவே இருக்கலான்னு அவ்வளவு ஆசையா இருந்தேம்மா. ஆனா இவங்க எல்லாத்துலயும் கம்பேர் பண்றாங்க. நீ என்ன பண்ற, நான் என்ன பண்றேன், நீ என்ன பண்ணக்கூடாது, நான் என்ன பண்ணக்கூடாது. இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா நான் உன்னை வெறுத்துடுவேணும்னு தோணுது ஆதி.
அக்கா.
ஆமாண்டா, யாருக்குமே தன்னை ஒருத்தரோட கம்பேர் பண்றது பிடிக்கவே பிடிக்காது. உனக்குன்னு சொல்லலை, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுனாலன்னு சொல்லலை. நீ கல்யாணம் நடந்து வர்றதுக்கு முன்னாடியே அத்தை இப்படித்தான். அவங்களுக்கு கிருஷ்ணாவை தான் பிடிக்கும், ஏன் புருஷனை பிடிக்காது. ஒருவேளை ரெண்டு பேருமே சாப்பிடாம போனாங்கன்னா கிருஷ்ணா சாப்பிடாம போயிட்டானேன்னு தான் மத்தியானம் வரைக்கும் புலம்புவாங்க. இவரை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க. கேட்டா எப்படியோ ராம் சாப்பிடாம போனா அங்க போயிட்டு ஏதாவது வாங்கி சாப்பிட்டுருவான், ஆனா கிருஷ்ணா வீட்டுல மட்டும்தான் சாப்பிடுவான், வெளி சாப்பாடு அவனுக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க.
அக்கா என்னக்கா பேசுற? இவங்க கம்பேர் பண்ணி பேசினா நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோமா? நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தங்க மேல ஒருத்தங்க வச்சிருக்க பாசம் குறைஞ்சு போயிடுங்கிறியா? நீ சொன்ன மாதிரி தான்க்கா. நான் இங்க வாழ வர போறேங்கிறப்ப நான் கொஞ்சம் கூட பயப்படல. ஏன் தெரியுமா? ஏன்னா என் அக்கா இருக்கான்னு. நம்ம என்னைக்கு மாதிரி என்னைக்கும் ஒத்துமையா இருப்போம்க்கா. அத்தையும் மாறிடுவாங்க, கவலைப்படாதக்கா.
இல்லடி, உனக்கு தான் ஒன்றும் புரியல. நம்ம அத்தை நல்லவங்கிற போர்வையை போட்டுக்கிட்டு நம்மளை பாடா படுத்துறாங்க. எப்பவுமே என் மனசுல உறுத்திக்கிட்டே இருக்கும், இவங்க சரியில்லை சரியில்லைன்னு. அதே மாதிரி தான் நீ கல்யாணம் நடந்து வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்காங்க.
அக்கா எனக்கு அப்படி ஒன்றும் தோணலக்கா. அவங்களுக்கு என்ன பிடிக்கல, அதான் என்ன பேசுறாங்க. ஆனா உங்க மேல பாசமா தானே இருக்காங்க.
இல்ல ஆதிமா, நீ தான் அவங்கள ரொம்பவே இன்னசென்ட்னு நினைக்கிற. ஆனா அவங்க அப்படிலாம் கிடையாது. நீ தான் அவங்க மேல பாவப்படணும். ஆனா அவங்க எப்பெல்லாம் உன்னை அவமானப்படுத்த முடியுமோ அப்பெல்லாம் அவமானப்படுத்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு உன்னை அவங்க உடனே ஏத்துக்கிட்டதுக்கு பின்னாடி கூட ஏதாவது காரணம் இருக்கலாம்டி. ஏதோ பிளான் இருக்கிறதுனால தான் கிருஷ்ணா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே ஆரத்தி எடுத்து வரவேற்று நல்ல அம்மாவா தன்னை காட்டிக்கிட்டாங்க. ஆனா நடிக்கிறவங்க எத்தனை நாளைக்கு நடிக்க முடியும்?
சரிக்கா, ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அத்தைக்கு நம்மளை பிடிக்கலனே வச்சுக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போலாம்க்கா. முடிஞ்சளவு வீட்டில் பிரச்சனை வர மாதிரி நடந்துக்க கூடாது. நீ கண்ணை தெளிச்சுக்க. இதுக்கப்புறம் அவங்க சொல்ற மாதிரியே கேட்டுக்கலாம்க்கா. அவங்க என்ன சொன்னாலும் கேட்கலாம். அப்பவாவது அவங்க மாறுறாங்களான்னு பார்க்கலாம். ப்ளீஸ்க்கா, அழாத. நீ அழுதா எனக்கும் அழுகையா வரும்.
சரி குட்டிமா, நான் அழவே மாட்டேன். நான் பாத்தியா சரியான முட்டாளு. என் தங்கச்சி என்னை நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கா. நான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம ஏன்னு அழுதுகிட்டு இருக்கேன். சரி சரி, நீ காஃபி கொடுத்துட்டியா இல்லையா?
அவர் பாத்ரூம்குள்ள குளிக்க போயிட்டாருக்கா. வர எப்படியும் 15 மினிட்ஸ் ஆகும். அதான் இங்கே வந்துட்டேன். சரி சரி, நான் போகிறேன். நீ அழாத, சரியா?
சரிடி, thanks. நிறைய தடவை நீ அக்காவா நான் அக்காவானே தெரிய மாட்டேங்குது.
என்னங்க காஃபி?
காஃபி எங்க வச்சிருக்கிற?
இதோ இங்கே தான்.
ஹலோ, ஒருத்தவங்களுக்கு காஃபி கொடுத்தா அவங்க கண்ணை பார்த்து கொடுக்கணும் தெரியுமா?
ம், அதுக்கு நீங்கள் ட்ரெஸ் மாற்றிட்டு வெளியே வந்திருக்கணும் தெரியுமா?
நீ கண்ணை பார்த்து கொடுத்தாதான் நான் காஃபி வாங்குவேன்.
ப்ளீஸுங்க, படுத்தாதீங்க.
கண்ணை பார்த்து கொடு.
இல்லை, இப்படி தான் கொடுப்பேன்.
சரியான லூசு, கொடு.